ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க இப்படி அடிக்கிறாங்க இந்திய அணி. ரொம்ப இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தோல்விக்கு இதுதாங்க காரணம் மூணாவது ஓடிஐ போட்டி அப்படின்னு சொல்லிட்டு தோல்விக்கு அப்புறம் பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இங்கிலாந்து அணி கேப்டன் Jos Buttler பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி பார்த்தா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி இப்படி ஒரு சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா நேற்று தேர்டு ஓடிஐ போட்டி நடந்துச்சுங்க. இந்திய அணி செமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். பேட்டிங்கில் 356 ரன் அடிச்சாங்க. ஆனால் இங்கிலாந்து அணி வெறும் 214க்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. தோல்விக்கு அப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, Jos Buttler, கண்டிப்பாக இந்த வெற்றி எங்களுக்கு ரொம்ப தேவையானதாக இருந்துச்சு. நாங்கள் சீரீஸ் தோத்தோம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மூணாவது ஓடிஐ போட்டி வெற்றி பெற்று நாங்கள் ஆறுதல் வெற்றியாச்சு பெற்று சாம்பியன் ட்ராஃபி போகணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அது கூட நடக்கலை. இந்திய அணி உண்மையாக அவங்க நாட்டில் வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. கில்லுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவர் தான் இந்த சீரீஸில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார். பேட்டிங்கில் 3 மேட்ச் தொடர்ந்து கன்சிடென்ட்டாக விளையாடுறாரு. கண்டிப்பாக அவர் ஒரு இந்திய அணி ஃபியூச்சராக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காரு. இந்திய அணி உண்மை ஒரு ஆபத்தான நீங்கள் கண்டிப்பாக எந்த ஒரு டீம், நாங்கள் இல்லை, எந்த டீம் வந்தாலும் இந்தியாவில் இந்தியாவை வீழ்த்தணும்னா அது சாதாரண விஷயங்கிறது. ஒரு உலகக்கோப்பை அடிக்கிறதுக்கான சமம் அந்த மாதிரி இருக்குது இப்போ இந்திய அணி. கண்டிப்பாக எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க தோல்வி அடைஞ்சிது. இதுலேருந்து நாங்கள் எப்படி கம்பேக் கொடுத்து சாம்பியன் ட்ராஃபியில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Jos Buttler பார்த்தீங்கன்னா அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லிட்டு முடிச்சிருக்காருன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸுங்க. T20யில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4-1ன்னு சொல்லிட்டு நம்ம வின் பண்ணோம். இப்போ ஓடிஐ பார்த்தீங்கன்னா மூணுமே நம்ம வின் பண்ணி ஒயிட் வாஷ் செஞ்சுக்கிறோம் இங்கிலாந்து அணியை. கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்லுது, இங்கிலாந்து அணி இந்த ஏஷியன் காண்டினென்ட்டில் ஒரு எப்படி சொல்லுது, ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான அணியாக தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வேறு பாகிஸ்தான் வேறு போக போகிறாங்க. சேம் பிச்சு தான், நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. சேம் கண்டிஷனில் தான் விளையாட போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. பட் இந்திய அணி தரமாக இருக்குங்க. என்னடா ரோஹித் சர்மா ஃபார்மில் இல்லையே, விராட் கோலி ஃபார்ம் இல்லையேன்னு சொல்லிட்டு இந்த சீரீஸ்க்கு முன்னே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. என் கமெண்டில் கூட நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆன்சர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரோஹித் சர்மா ஃபார்ம் 100 அடிச்சிருக்காரு. கில்லு இந்த மேட்ச் இந்த சீரீஸ்லேயே அவர் தான் performance man of the series. அதுக்கப்புறம் கோலி ஒரு 50+ ஸ்கோர், ஸ்ரேயஸ் ஐயர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. பேட்டிங்கில் செம்மையாக இருக்குங்க இந்திய அணி. கண்டிப்பாக தூக்கி வைங்கடா சாம்பியன் ட்ராஃபி அந்த மாதிரி சொன்னோன்னு தோணுது. அதுக்கு கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அவனுங்க போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு மேட்ச் பங்களாதேஷ் கொடுங்க தாங்க. இதுக்கு மேலே சீரீஸ்லாம் முடிஞ்சிச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம நேராக சாம்பியன் ட்ராஃபியில் தான் பார்க்க போகிறோம். சாம்பியன் ட்ராஃபியில் முதல் மேட்ச் நம்ம 20ஆம் தேதி பங்களாதேஷ் எதிர்கொள்கிறோம். அதுக்கான இந்திய அணி கண்டிப்பாக துபாய் கிளம்புறாங்க. ஒரு நல்ல டீமாக போயிட்டு வெற்றி பெற்று நம்ம நாட்டுக்கு கோப்பையை தூக்கிட்டோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நடக்குங்க. நீங்கள் சொல்லுங்கள். இப்போயே நான் இது என் வார்த்தையை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி எடுத்துகிட்டு இந்தியா வரும் நம்ம நாட்டுக்கு. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இங்கிலாந்து எதிராக வெற்றி பெற்றிருக்காங்க, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.